ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இப்போது பெண்களிடத்தில் மகாலட்சுமி எங்கிருக்கிறாள் என்று மகா பெரியவர் கூறுகிறார். பெண்ணுக்கு அழகு குங்குமம். நெற்றியில் குங்குமம் இடும் பெண்கள் மகாலட்சுமியின் அம்சம். பெண்கள் நெற்றியில் மட்டுமன்றி உச்சியிலும் வகிட்டிலும், அதாவது வகிட்டிலும் பெண்கள் குங்குமத்தை இட்டுக்கொள்ள வேண்டும். அதற்கான காரணத்தை மகா பெரியவர் கூறுகிறார். அம்பிகையின் நெற்றியின் உச்சியில் வகிடு இருக்கிறது. கூந்தலை இரண்டு பகுதியாக பிரிக்கும் விதமாக கீழிருந்து மேலாக ஒரு கோடு செல்கிறது. அந்த கோட்டின் பெயர்தான் வகிடு. அதன் உச்சியில் குங்குமம் இட்டுக்கொள்வது வழக்கமாக இருந்தது. பிற்காலத்தில் தான் நெற்றியில் இடும் வழக்கம் ஏற்பட்டது. இந்த வகிட்டுக்கு பெயர்தான் சீமந்தம். கர்ப்பிணிகளுக்கு சீமந்தச் சடங்கை 8ஆம் மாதத்தில் செய்வது வழக்கம். இந்த சீமந்தம் என்ற வார்த்தை எப்படி வந்தது என்றால், சீமா என்றால் எல்லை என்று பெயர். அதை சீமை என்றும் சொல்வார்கள். ஆனால் இப்போது வெளிநாட்டை சீமை என்று சொல்லுகிறார்கள். ஆரம்பித்துவிட்டோம். தொலைவில் இருந்து வந்த வெளிநாட்டவர்களை மேற்கு சீமைக்காரர்கள் என்று சொல்லுகிறோம். தலையில் வலப்பக்கம் இடப்பக்கத்தின் எல்லையாக வகிடு இருப்பதால் அதற்கும் சீமந்தம் என்று பெயர். சீமாந்தம் என்பது குறுகி சீமந்தம் என்கிறது இலக்கணம். ஆக எல்லையாக இருக்கும் இடம் சீமந்தம் எனப்படும். எல்லாம் வல்ல அம்பிகையின் நெற்றியின் உச்சியில் சிவப்பான குங்குமம் அழகாக இருப்பதை கவனித்திருப்பீர்கள். அதுதான் அழகு. அம்பிகையின் அருளை பெற விரும்பும் பெண்கள் தலைவாரி நெற்றியின் உச்சியில் குங்குமம் இடுவதே சரியான முறையாகும். ஏனெனில் அது தெய்வம் இருக்கும் இடம். ஒவ்வொரு உடலிலும் குறிப்பிட்ட இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். பசுவின் பின்புறத்திலும் யானையின் முகத்திலும் பூஜிப்பர். இதேபோல் வில்வத்தின் இலையின் பின்புறத்திலும் தாமரையின் மேற்புறத்திலும் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். அதனால் மகாலட்சுமி வாசம் செய்யும் இடமான நெற்றியின் உச்சியில் குங்குமம் இடுவது அவசியமாகும். இதை உணர்த்தவே மகாலட்சுமி நெற்றியின் உச்சியில் குங்குமம் இட்டு காட்சியளிக்கிறார் என்று மகா பெரியவர் விளக்கம் அளிக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.